இதனைத் தொடர்ந்து சுல்தான் பட் சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை அணியும் கேசிஜி கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கு முதல் கட்ட அழைப்பு.
Om
Toss win by Sri Muruga catering B Kovai அணி. சாய்ஸ் கோட்
Sri Muruga catering B Kovai அணியும் எல்என் SPORTS எல்என் Spartans அணி திருப்பூர்.
ஆடுகளத்தை அலங்கரித்து விட்டனர். அடுத்து விளையாடக்கூடிய அணி சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை அணி மற்றும் கேசிஇ கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து பிஆர்சி விப்ஜியா பி திருப்பூர் அணியும் நேரு SPORTS கிளப் கருணாம்பதி அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து பொள்ளாச்சி உறவுகள் பொள்ளாச்சி மற்றும் கேசவன் நினைவாக எஸ்கே பிரதர்ஸ் பெரியார் நகர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து நாற்பத்தாறு சி தடகம் அணியும்
அத்துலைன் பாரதி நகர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து எஸ்என்எஸ்பி காலேஜ் கோவை அணியும்
எஸ்பிஜே சி தடாகம் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து பனிப்புயல் சப் ஜூனியர் கக்கா கக்காச்சி அணியும்
கக்காச்சி அணியும் எம்எம்எஸ் கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதைத் தொடர்ந்து ஜிஎஸ் Spartans கண்ணமலை அணியும்
சார் டயர்ஸ் திருப்பூர் அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரு அணியிலும் தலா ஒரு புள்ளிகள். ஆடுகளத்தில் ஸ்ரீ முருகா கேட்டரிங் பி கோவை அணியும் எல்என் Spartans திருப்பூர் அணியும் விளையாடிக் கொண்டிருக்கிறது. இரு அணியிலும் பாயிண்ட்ஸ் ஸ்ரீ முருகா. ஸ்ரீ முருகா இரண்டு வெற்றி புள்ளி, Spartans திருப்பூர் ஒரு வெற்றி புள்ளி.
ஆனால் நேம் போர்டில் ஸ்ரீமுருகன் மாற்றிக்கிங்க.
Bonus point each one.
Sense.
அடுத்து விளையாடக்கூடிய அணி தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை அணியும் கேசிஇ கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அழைப்பு கொடுத்தவுடன் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு SPORTS கிளப் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
Raider out.
Raider down.
விளையாட்டு வீரருக்கு தண்ணீர் உதவி செய்து கொடுத்த நமது கபிலன் ஆட்டோஸ் உரிமையாளர் கபிலன் அவர்களுக்கு செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Raider down. Riders
Sri Muruga first up first time out.
என்ன பண்ணுறது? பேசாமல் உங்களை தூக்கி நான் வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு. அது அவர் கரண்ட் இல்லை. அப்புறம் கரண்ட் வந்தது. அப்புறம் இவங்க ஃபோன் பண்ணாங்க, அவர் கரண்ட் வருது. அவர் லைட்டை போட்டு விட்டு கிளம்பிட்டு இருக்காரு அப்படின்னாராம். அப்புறம் நீ போக வேண்டியது.
ஆடுகளத்தில் ஸ்ரீ முருகா கேட்டரிங் பி கோவை அணியும் எல்என் Spartans திருப்பூர் திருப்பூர் அணியும் விளையாடிக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து விளையாடக்கூடிய அணி
Sultan Sultan sports Sultanpet அணியும் கேசிஇ கோவை அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அருமையான புடி, அருமையான ரைடர் டவுன்.
Sri Muruga catering அணி எட்டு வெற்றி புள்ளியும் எல்என் Spartans Tiruppur அணி நான்கு வெற்றி புள்ளியும் பெற்றுள்ளது. Raider down. அடுத்து களமிறங்க இருக்கும் அணி சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை அணியும் கேசிஇ Covai அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது இரண்டாம் கட்ட அழைப்பு. அதனைத் தொடர்ந்து பிஆர்சி விப்ஜிஆர்பி திருப்பூர் அணியும் நேரு SPORTS club Karunamathi அணியும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Nehru sports club
Third raid do or die. Third raid.
Phone பண்ணுங்க.
Score board.
அண்ணா பதினொன்னு ஐந்து. ஓகேண்ணா ஓகேண்ணா.
Half time side change.
ஆஃப் டைம்ல ஸ்கோர் ஸ்ரீ முருகா கேட்டரிங் பதினைந்து வெற்றி புள்ளியும், ஸ்ரீ முருகா Covai
Sri Spartans
Sri Spartans Tiruppur ஐந்து வெற்றி புள்ளியும்.
L N Spartans. Sorry மக்களே,
அந்த பக்கம் இந்த பக்கம் படிச்சுன்னா அவன் எதுக்கோ மாறி.
புவனேஷ் தூக்கத்தில் இருக்கிறான்.
Time out over.
Right on right on.
Bonus point. அடுத்து விளையாடக்கூடிய அணி சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை அணியும்
K C E Kovai.
உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இரு அணிகளுக்கும் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். அடுத்து விளையாடக்கூடிய அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Last just minute,
Last five minutes.
last பாஞ்ச் minute.
Sri Muruga catering Covai அணி பதினெட்டு வெற்றி புள்ளியும்
L N Spartans Tiruppur அணி ஐந்து வெற்றி புள்ளிகளும் புள்ளிகளும்.
எடுத்து விளையாடிக் கொண்டிருக்கிறது.
லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிட ஆட்டம் இரு அணிகளுக்கும்.
லாஸ்ட் சார் மினிட்.
இந்த ஆட்டத்தில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணிக்கு திரு கோழிக்குட்டை தோட்டம் ராம்குமார் அவர்கள் பரிசு கோப்பையை வழங்குவார். அடுத்து விளையாடக்கூடிய அணி உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பை கொடுத்து உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சுல்தான் சுல்தான் SPORTS சுல்தான் பேட்டை அணியும்
கேசி Covai அணியும் உடனடியாக
ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது இரண்டாம் கட்ட அழைப்பு. ஆடுகளத்தில் ஸ்ரீ முருகா கேட்டரிங் Covai அணி
எல்என் Spartans Tiruppur அணியும்
Covai அணி இருபத்தி ஓரு புள்ளியும்
ஸ்ரீ முருகன் கேட்டரிங் இருபத்தி ஒரு புள்ளியும் எல்என் Spartans ஏழு அணியும்.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், இரு அணிகளுக்கும் கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Sri Muruga catering second half first time out, second time out over, second time out over time out. மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஸ்ரீ முருகா கேட்டரிங் Covai அணி.
அற்புதமான கேட்ச்.
Raider down. அருமையான மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஸ்ரீ முருகா கேட்டரிங் Covai அணிக்கு.
ஆளின்
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இரு அணிகளுக்கும் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இந்த ஆட்டத்தில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணிக்கு கோழிக்குட்டை தோட்டம் ராம்குமார் மாமன் அவர்கள் பரிசு கோப்பையை வழங்குவார். அடுத்து விளையாடக்கூடிய அணி சுல்தான் SPORTS சுல்தான்பேட்டை அணியும் கேசி Covai அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு இது இறுதிக்கட்ட அழைப்பு.
தயவு செய்து கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. டீம் பேர் சொன்னா சீக்கிரம் உள்ள வந்துருங்க.
வெற்றி வாய்ப்பை இழந்த அணி தங்களுடைய பரிசு கோப்பையை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.